கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தப்போ அமேசானில் வந்து இந்த பழத்தோட ஜூஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. தௌசண்ட் எம்எல் வந்து நான் வந்து டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கெலாம் பார்த்தேன். ஸோ அந்த நோனி ஜூஸ் இதுதானா அப்படிங்கிறது செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து மறந்து போனோம் அப்படின்னா நாளைக்கு இதே காய், இதே இலைகள்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக இயற்கையாகவே தந்த வரம் அப்படின்னு தான் இந்த மரத்தெல்லாம் சொல்லுவாங்க. எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். இங்கே ஒரு மரம் இருக்கா, அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அது பெரிய மரம், அதுவும் மஞ்சணத்தி தான், அது பெரிய மரம். அது என்னால் வீடியோ எடுக்க முடியாதுங்கிறதுக்காக இது கிட்ட, அதாவது தாழ இருந்துச்சு, அதனால் இதை எடுத்து போட்டேன். ஸோ நம்ம மறந்தோம் அப்படின்னா எல்லாமே நாளைக்கு வந்து நம்ம ஆன்லைனில் அதிகமான விலை கொடுத்து தான் இந்த செடிகள் இந்தோட பயன்களை கூட நம்ம பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். இது.